அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உள்துறை செயலாளர் அமுதா வருவாய்த்துறை செயலாளராக இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் சில ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். வணக்கம் தீபா, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
ஐஏஎஸ் அதிகாரிகள், அதாவது துறை செயலாளர்கள் மற்றும் மாவட்ட ஆட்சியர்கள் இடமாற்றம் செய்துள்ளார்கள். குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் பள்ளி கல்வித்துறை செயலாளராக மதுமதி வந்து நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல சென்னை மாநகராட்சி ஆணையராக இருந்த ராதாகிருஷ்ணன் தற்போது கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை செயலாளராக மாற்றப்பட்டிருக்கிறார். அதே போல தற்போது கால்நடைத்துறை செயலாளராக கோபால் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். ஹர்ஷ மீனா என்பவர் தற்போது உணவு கூட்டுறவு மற்றும் சிவில் சப்ளைஸ் மற்றும் கன்சியூமர் ப்ரொடெக்ஷனுடைய செயலாளராக தற்போது நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். இதே போல பாது labour welfare and skill development department, அதாவது பார்த்தீர்கள் என்றால் தொழிலாளர் துறை செயலாளராக வீரராகவன் ராவ் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல தகவல் தொழில்நுட்பத்துறை செயலாளராக குமார் ஜெயின் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். உள்துறை செயலாளராக இருந்த அமுதா மாற்றப்பட்டு தற்போது தீரஜ்குமார் அவர்கள் உள்துறை செயலாளராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல வருவாய்த்துறை செயலாளராக இருந்த கோபால் தற்போது வருவாய்த்துறை செயலாளராக அமுதா நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக உள்துறை துறை செயலாளராக தீராஜ்குமார் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். வருவாய்த்துறை வருவாய் மற்றும் பேரிடர் துறை செயலாளராக அமுதா நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போல தமிழ் வளர்ச்சி மற்றும் தொடர் தொடர்பு துறை டிபார்ட்மெண்ட், அதாவது அந்த துறைக்கான செயலாளராக ராஜாராம் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். தமிழ் வளர்ச்சி துறையுடைய செயலாளராக ராஜாராம் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதே போல பிற்படுத்தப்பட்டோர் மிக பிற்படுத்தப்பட்டோர் செயலாளராக தற்போது சுரேஷ்குமார் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல நிதித்துறைக்கான டெப்டி செக்ரட்டரியாக தற்போது ரிஷப் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல பொதுத்துறைக்கான விஷ்ணு சந்திரன் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். சமூக நலன் மற்றும் உமன், அதாவது பெண்களுக்கான தொழில்துறை செயலாளராக வளர்மணி நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் உள்துறை செயலாளராக தீரஜ்குமார் அவர்களும், ராதாகிருஷ்ணன் அவர்கள் கூட்டுறவுத்துறை செயலாளராகவும், மதுமதி பள்ளிக்கல்வித்துறை செயலாளராகவும், கால்நடை மற்றும் மீன்வளத்துறை செயலாளராக கோபால் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல தகவல் தொழில்நுட்பத்துறை செயலாளராக குமார் ஜெயின் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். வருவாய்த்துறை மற்றும் பேரிடருக்கான செயலாளராக அமுதா நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். தமிழ் வளர்ச்சியுடைய செயலாளராக தற்போது அமுதா அவர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். இது போல மாவட்ட ஆட்சியர்களும் வந்து நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். சற்று முன்பாக இதற்கான ஒரு அறிவிப்பு தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்று தற்போது ராணிப்பேட்டையுடைய மாவட்ட ஆட்சியராக சந்திரலேகா நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். நீலகிரி மா அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்துடைய மாவட்ட ஆட்சியராக அருணா தற்போது நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதே போல ஈரோடு மாவட்ட மாவட்ட ஆட்சியராக லட்சுமி பவானி தென்னரசு அவர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதே போல தமிழ்நாடு விமன் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் அவர்களாக இருந்த பிரியங்கா தற்போது தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியராக தற்போது பிரியங்கா நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதே போல நாகப்பட்டினம் மாவட்டத்துடைய மாவட்ட ஆட்சியராக ஆகாஷ் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அரியலூர் மாவட்டத்துடைய மாவட்ட செயலாளராக ரத்னசாமி அவர்கள் தற்போது நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். தற்போது கடலூர் மாவட்ட ஆட்சியராக சிபி ஆதித்ய செந்தில்குமார் அவர்கள் தற்போது நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போல கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவராக அலு அலுமீனா அவர்கள் தற்போது நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியராக கிரேஸ் லட்ரிகா அவர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போல ராமநாதபுரத்துடைய மாவட்ட ஆட்சியராக சிம்ரஜித் சிங் அலோன் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது போல மாவட்ட ஆட்சியர்கள் தற்போது நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் தற்போது பள்ளிக்கல்வித்துறை பள்ளிக்கல்வித்துறை செயலாளராக இருந்த குமரகுருபன் தற்போது சென்னை மாநகராட்சி ஆணையராக தற்போது ராதாகிருஷ்ணனுக்கு பதிலாக குமரகுருபன் தற்போது நியமனம் செய்யப்பட்டிருக்க. இது போல ஐஏஎஸ் அதிகாரிகள் மற்றும் மாவட்ட ஆட்சியர்கள் நியமனம் இடமாற்றம் செய்து தற்போது புதிய துறைக்கு நியமனம் செய்யப்பட்டுள்ளார்கள்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தீபா.